ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையலில் ரவா கிச்சடி வாங்க செய்யலாம்.
ரவா கிச்சடி, ரவா கிச்சடி இது வந்து ரவா பாத்துன்னு கூட சொல்லுவாங்க. கோதுமை ரவையில். அதுக்கு ஒரு 3 நான் வந்து ஒரு 1/4 கிலோ ரவை செய்ய போகிறேன். அதுக்கு தகுந்த போல் நான் எல்லாம் வச்சுருக்கேன். 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்படி நீட் நீட்டாக கட் பண்ணாதான் அதுக்கு நல்லா இருக்கும். இப்படி நீட் நீட்டாக கட் பண்ணிக்கணும் பொடியாக. இது தக்காளி ஒரு 3 தக்காளி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 புதினா, பச்சை பட்டாணி.
இஞ்சி இல்லாத சமையலே இல்லை.
ஆமாம், இஞ்சி போடணும் எல்லாத்துக்குமே. இஞ்சி, தக்காளி, இஞ்சி அதுதானே மெயினு. இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நான் 1/4 கிலோ ரவைக்கு வந்து பார்த்திங்களா ஒரு 4-5 ஸ்பூன் இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் பிடிக்கும். எண்ணெய் போட்டால் தான் நல்லா இருக்கும் ரவா பாத்துன்றது. எண்ணெய் இல்லாமல் செஞ்சால் அது நல்லா இருக்காது. அதுக்கு தான் கொஞ்சம் எண்ணெய் ஒரு 4-5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது போதும். அப்படி பத்தலைன்னா லாஸ்ட்டில் ஒரு 2 ஸ்பூன் மேலே போட்டுக்கலாம். இப்போதைக்கு இது போதும். அதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு சோம்பு, அவ்வளோதான். இப்போ வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. பார்த்தீங்களா, எண்ணெய் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் போடணும். 4-5 ஸ்பூன் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் போட்டேன். இப்போது வெங்காயம் போட்டு இது நல்லா எல்லாமே நல்லா வதக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வரும் ரவா பாத்துன்றது. சவுண்ட் இல்லாமல் வரும் இதில் கலரணும். அதுக்கு தான் வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் போட்டிருக்கேன். 2 வெங்காயம், 3 இல்லை 3 டொமேட்டோ போட்டிருக்கேன். தக்காளி. இது ரவா கிச்சடின்னு கூட சொல்லுவாங்க. இங்கே வந்து ரவா கிச்சடி அனுவோம். நம்ம ஆந்திரா சைடு ரவா பாத் அப்படின்னுவாங்க. ரவா கிச்சடி நல்லா இருக்கும். செஞ்சு சுட சுட சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சிம்பிளாக செஞ்சுக்கலாம், ரொம்ப நேரம் ஆகாது. பார்த்தீங்களா, இது வதங்கிடுச்சு நல்லா. வெங்காயம் நல்லா. இப்போ நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி தான் நல்லா வதக்கணும். தக்காளி கொஞ்ச நேரம் வதங்கணும்.
தக்காளி நல்லா வதங்கினாதான் நல்லா இருக்கும். பட்டாணியெல்லாம் வதக்க வேண்டியதில்லை, பச்சை பட்டாணி தானே, அப்படியே போட்டுடலாம். இப்போ நம்ம இஞ்சியும் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, இஞ்சி ஒரு சின்ன துண்டு பொடியாக நறுக்கியிருக்கேன், கொஞ்சமாக பார்த்துக்கோங்க. இது 1/4 கிலோ ரவாக்காக தான் நான் போடுறேன். நீங்கள் அரை கிலோ செய்யணுமுன்னா அதுக்கு தகுந்த போல் போட்டுக்கோங்க. இது வந்து 1/4 கிலோ ரவைக்கு, 1/4 கிலோ ரவைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சுடு சுடாக சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். நமக்கு இங்கே தமிழ்நாட்டில் வந்து பொங்கல்ன்றது எவ்வளோ ஃபேமஸ்ஸு, ஆந்திராவில் வந்து ரவான்றது உப்புமான்றது அவ்வளோ ஃபேமஸ். இந்த மாதிரி தக்காளி பாத்துன்றது இன்னும் ஃபேமஸ். யாராவது வந்தாங்கன்னா டக்குன்னு செஞ்சிடுவாங்க. நம்ம நைட்டுக்கு வந்து பொங்கல் செஞ்சு சட்னி செய்வோம், அவங்க ரவா பாத்து செஞ்சு சட்னி செய்வாங்க. அதுதான் இப்போ எல்லாருமே பொங்கல் எப்படி செய்யறதுன்னு கற்றுன்னு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. நாங்கள் பார்டரில் இருக்கிறதுனால ஆந்திரா சமையலும் தெரியும், தமிழ்நாடு சமையலும் தெரியும். அதுதான் ஸ்பெஷல். பார்த்தீங்களா, நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி திக்கான பாத்திரத்தில் செஞ்சுக்கோங்க, நல்லா இருக்கும், அடி பிடிக்காம. பார்த்தீங்களா, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது கொஞ்சம் கருவேப்பிலை, 2 புதினா இலை போட்டிருக்கேன். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் போட்டால் தான் நல்லா இருக்கும். அதனால கொஞ்சம் எண்ணெய் உப்புமான்றாலே உப்புமா பொங்கல் அதுக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் பிடிக்கும். அந்த மாதிரி எண்ணெய் சேர்த்தா தான் நல்லா இருக்கும். இப்போது பட்டாணியும் சேர்த்துக்கலாம். இப்போது 1/4 கிலோ ரவைன்றது வந்து ஒரு 1.5 டம்ளர் 1.5 கிளாஸ் ரவை வரும் கணக்கில். அதுக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் நேரம் வேகணும். அதுக்காக தான் 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். பார்த்தீங்களா, இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறமா அதுக்கு தகுந்த போல் உப்பு பார்த்துக்கோங்க. இது போதும், அதுக்கு மேலே வேணாம். எல்லாமே நல்லா நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/4 கிலோ ரவைக்கு வந்து 4 டம்ளர், நம்ம 1.5 டம்ளர் எந்த டம்ளரில் நம்ம ரவா அளக்குறோமோ அதுலேயே தண்ணி 4 டம்ளர் தண்ணி ஊற்றினா அது கொஞ்சம் நேரம் இது வேகிற வரைக்கும் கொதிக்கணும். அதுக்கப்புறமா ரவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம்.
நான் வந்து இந்த சொம்பில் 2 சொம்பு தண்ணி ஊற்றுறேன். பார்த்தீங்களா, இது ஒன்றரை அழாக்கு ரவை. இதுக்கு நான் வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் வேகணும். எல்லாம் வெந்து போச்சு. இப்போ ரவை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இப்படி இது சிம்மில் வைக்கணும், ஹைலெல்லாம் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு வேக வைக்கணும். சிம்மில் வச்சுக்கலாம். இப்போது சிம்மில் வச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போது நம்ம மூடி வச்சிடலாம். பார்த்தீங்களா, நல்லா வெந்து போச்சு. அவ்வளோதான், ரவா பாத் ரெடி. இப்போ வந்து லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் நெய் போடுறேன். நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னாக்கா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். நெய் போட்டால் தான் அது ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, ரவை போட்டதுக்கப்புறம் சிம்மில் வைக்கணும், ஹைலெல்லாம் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு நம்ம அப்பப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காம நல்லா வரும், சூப்பராக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா வெந்து போயிடும். இதுதான் ரவா பாத். ரவா பாத்துனது ரவா கிச்சடி. பார்த்தீங்களா, இதுக்கு வந்து கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடுகு அதெல்லாம் போட்டு தாளிக்க வேணாம். இதுக்கு மட்டும்தான், இது மட்டும்தான் போடணும். பாருங்க, இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஓகே.